Jesse Owens மற்றும் ஜெர்மனி, உண்மை என்ன? ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு ஜெர்மனியில் நடந்த பெர்லின் ஒலிம்பிக்ஸ் போட்டியில் Jesse Owens என் நான்கு தங்க பதக்கங்கள் வென்று நாசி இனம் மேலானது என்ற ஹிட்லரின் கொள்கைக்கு நேரடியாக சவால் விட்டார். Jesse Owens சொன்ன முக்கியமான கருத்துகள்: ஹிட்லர் என்னை அவமதிக்கவில்லை. உண்மையில் என்னை ஒதுக்கியவர் அமெரிக்க அதிபர்தான். அவர் எனக்கு ஒரு வாழ்த்து டெலிகிராமும் அனுப்பவில்லை. Jesse Owens. அந்த நேரத்தில் அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் டி ரோஸ்வெல்ட் அவர் வென்றதற்காக பாராட்டவே இல்லை. ஜெர்மன் மக்கள் அற்புதமானவர்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் எனக்காக கைத்தட்டினர், நின்று பாராட்டு தெரிவித்தனர். அவர்கள் என்னை ஒரு கருப்பின மனிதனாக அல்ல, திறமையுள்ள ஒரு விளையாட்டு வீரராகவே பார்த்தனர். இது அவரது நேரடி அனுபவத்தைச் சொல்கிறது, ஜெர்மனிய மக்கள் நிறம் பார்த்து நடந்து கொள்ளவில்லை என்பதை. ஆனால் ஹிட்லரின் நிலை? ஓவென்ஸ் வென்ற பிறகு ஹிட்லர் என்ன செய்தார் என்பது சர்ச்சையான ஒன்று. சிலர் சொல்வது போல அவர் கை கொடுக்க மறுத்தார் என்பதும், அவர் போட்டியை விட்டு வெளியேறியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் சில ஆவணங்கள் ஹிட்லர் முதல் நாள் சில வீரர்களிடம் கை கொடுத்தார், பிறகு ஐஓசி, ஒலிம்பிக் குழு, அவருக்கு அனைவரிடம் சமமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றதும், அவர் எவருக்கும் நேரில் வாழ்த்து தெரிவிக்காமல் இருக்க தீர்மானித்தார். ஜெர்மனிய மக்கள் ஓவென்ஸை நன்றாக வரவேற்றனர். ஆனால் அமெரிக்காவில் அவரை சாதாரணமான மனிதராகவே எண்ணினர். விமானத்தில் கூட செல்ல விடாமல் பஸ்ஸில் சினிமா நிகழ்வுக்கு அழைத்தனர். ஜெர்மனிய மக்களிடம் ஜெஸ்ஸி ஓவென்ஸுக்கு மிகுந்த மரியாதை கிடைத்தது. ஹிட்லர் அவரை நேரடியாக அவமதித்தாரா என்பதில் தெளிவான ஆதாரம் இல்லை. ஆனால் அமெரிக்க அரசாங்கமே அவர் மீது இனவெறியால் மௌனம் காக்கும் நிலை எடுத்தது என்பது அவரது சொந்த அனுபவமே.